சங்கீதம் நாற்பத்தி இரண்டு ஐந்தாம் வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது ஒருபுறம் நெருக்கடியான சூழ்நிலையால் மிகுதியாக கலங்கி நிற்கிறான். அதே சமயம் அவனுக்குள் இருக்கும் ஆவிக்குரிய மனுஷன் என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய்? கர்த்தரை நோக்கி காத்திரு என்று சொல்கிறான். கர்த்தருடைய சமூகத்திலிருந்து வரும் இரட்சிப்பிற்காக அவரை துதி என்று சொல்லி உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்துவதை பார்க்கின்றோம். காரணம், ஆவிக்குரிய நிலையில் பலப்பட்டால்தான் உலக பிரகாரமான வாழ்க்கையில் உள்ள நம்முடைய பலவீனம் நம்மை நம்பிக்கை இழக்கச் செய்யாது. எனவே தேவ பிள்ளைகளே, நாம் தேவ உறவை தேடி அனுபவித்து ஆவிக்குரிய நிலையில் பலப்பட வேண்டும். நாம் தேவனுக்கேற்ற சுபாவங்களிலும் அவரை அறிகின்ற அறிவிலும் பலப்பட வேண்டும். இப்படியாக நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலப்பட்டு விட்டால் அது நம்மை எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய உலக வாழ்க்கை நிலையை உறுதியாக தாங்கும். உலக மனுஷன் என்ற இயற்கையினால் நாம் சில சூழலில் கலங்கவோ தவிக்கவோ பயப்படவோ நம்பிக்கையின்றி நிற்கவோ நேரிடலாம். ஆனால் அது போன்ற சூழ்நிலையில் நம்முடைய ஆவிக்குரிய நிலைமை நம்மை ஊக்குவிக்கவும் உற்சாகப்படுத்தவும் நம்பிக்கை அடையவும் செய்யும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.